ஓம் நமசிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, இதை கேட்ட 2 மணி நேரத்தில் மிகப்பெரிய வியப்பு உன்னுடைய வாழ்க்கையை வந்து அடையும். எவையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்களை எல்லாம் என்னுடைய ஆசையினால் நீ சரியாகத்தான் செய்து முடித்திருக்கின்றாய். அதனுடைய பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகின்றது என்ற கவலை வேண்டாம். எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இப்பொழுதே உன்னுடைய கரம் வந்து சேரக்கூடிய தகுதியை உன் வாழ்க்கை பெற்றும் இருக்கின்றது. முடிவு எடுப்பதில் எப்பொழுதும் மனதில் உறுதியோடு எடுக்க வேண்டும். சந்தேகத்தோடே எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து முடிவு எடுத்துவிடு. எடுத்த பின் அதிலிருந்து ஒரு பொழுதும் பிறருடைய சொற்களை கேட்டு பின்வாங்கக்கூடாது. உன்னை திசை திருப்ப உன்னுடன் இருந்தே சிலர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனை மட்டும் முழுமையாக நம்பி உன்னுடைய முயற்சிகளை எப்பொழுதும் பின்வாங்காமல் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சரியான நேரம் வரும்பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களும் பயன்களும் கிடைக்கும். அப்பொழுதுதான் அது உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். என் அன்பு குழந்தையே, வார்த்தைகளால் சிலருக்கு சில விஷயங்களை புரிய வைக்க முடியவில்லையே என்று எல்லாம் நொந்து கொள்ளாதே. அவரவர்களுடைய அனுபவங்கள் மூலமாக லட்சக்கணக்கான பாடங்களை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது நீ புரிய வைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிற்கு அவர்களுக்கு புத்தியை புகட்டக்கூடியது. கடலின் மீது கல் எறிந்தால் அது கடலுக்கு வலிக்குமா சொல்? உன் மீது சிலர் வீசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உனக்கு நிச்சயம் வலிகளை தரக்கூடியது என்று நீ நினைத்து விடாதே. அது இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போக வேண்டும் உன்னுடைய தைரியத்திற்கும் மன உறுதிக்கும் முன்னால். பிறர் உன் மீது வீணான சொற்களையும் பழி சொற்களையும் போடுகின்றார்கள் என்று அவர்களுடைய விமர்சனங்களுக்கு எல்லாம் நீ செவி கொடுத்து கொண்டு இருக்கக்கூடாது. கடலில் கல் எறிந்தால் காணாமல் போவதைப் போல அவர்கள் வீசுகின்ற விமர்சனங்களும் உன் முன்னால் இருந்த இடம் தெரியாமல் தூள் தூளாக போக வேண்டும். நேரானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும் என்ற பழமொழியை கேட்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த காலம் நேரம் எப்பொழுது வரும் என்கின்ற கேள்விதானே உனக்கு. அந்த நேரத்தில் தான் இப்பொழுது நீ வந்திருக்கின்றாய். இனி நீ என்ன நினைத்தாலும் அது உனக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய அருளை நான் உனக்கு வழங்கிவிட்டேன். தானாகவே எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் நடக்க தொடங்கிவிடும். நீ மனம் ஏங்கிய அத்தனை விஷயங்களும் உன்னுடைய கரத்திற்கு கிடைக்கும் நேரம் இது. உன்னை தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் உன்னை தலையில் வைத்து கொண்டாடப் போகின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கை பல மாற்றங்களை காணப்போகின்றது. ஒட்டுமொத்த கஷ்டங்களும் இன்பங்களாக மாறப்போகின்றது. நீ சிக்க யாருமே இல்லை என்று கவலைப்பட்டாயல்லவா?
உன்னை கொண்டாடி மகிழ பலர் காத்திருக்கின்றார்கள். உன்னை சுற்றி உன்னை நேசிக்க பல உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்களை எல்லோரும் நான் உன்னை தேடி உன் அருகே அனுப்பி வைத்திருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.